Hi guys, welcome to Kayal shop. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஷார்ட் செயின் மட்டும்தான். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். மெலிசான தாலி கொடி மாதிரி இருக்கும். இங்கேருந்து மூணு ரெண்டு பால் வச்ச மாதிரி, இங்கே வந்து க்ரீன் வித்து ஒயிட்டு ரெட் இருக்கிற மாதிரி ஃபுல் வீவ் இப்படி தான் இருக்கும். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் ஷார்ட் செயின், இதுவும் முந்நூற்றி இருபது ரூபா தான், ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டை செயினில் ஷார்ட், இது உங்களுக்கு வேணுமா? முந்நூற்றி இருபது ரூபா தான், ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். உங்களுக்கு வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்பில் சூப்பராக இருக்கும். எல்லாமே கோல்டு ஃபினிஷிங்கில், எந்த ஒரு இச்சிங் ப்ராப்ளமும் வராது, சூப்பராக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபா தான், ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டைப்பில், அதாவது தாலி கொடி மாதிரி அருணக்கொடி மாதிரி இருக்கும். இந்த இந்த டைப்பில் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வேணுமா? அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் புக் பண்ணிக்கோங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அப்படியே முந்நூற்றி இருபது ரூபாய் மட்டும்தான். எந்த செயின் வேணுமே எனக்கு அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. கயல் ஷாப்புக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபாலோ பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே வரும். இது எல்லாமே வந்து சூப்பரான பெஸ்ட்டான ஆஃபர் ப்ரைஸ் தான் உங்களுக்கு. இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.